வணக்கம் நண்பர்களே, வத்தலக்குண்டிலேருந்து Vathilai Info Tech. இப்போ கிட்ட பாருங்கள், நம்மக்கிட்ட வந்து ஒரு 72 acre தென்னந்தோப்பு தான். பூரா கம்ப்ளீட்டு தென்னை மரம். இது பாருங்கள், செம்பொன் பூமியில் ஒரு தென்னை மரம் வச்சுருக்காங்க. மொத்தம் 72 acre. இது வந்து தேனி மாவட்டம் கம்பத்தில் தான் இருக்குது. கம்பத்தில் தான் 72 acre இருக்குது. வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிக்கிடுச்சுனாக்கா கான்டாக்ட் பண்ணுங்கள், கூட்டிகிட்டு போய் இடத்த காட்டுறோம். இப்போ காப்பு வேறு காய்ச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். மொத்தம் 72 acre இருக்குது. ஒரு ஏக்கர் வந்து 18 லட்ச ரூபா சொல்கிறாங்க. எல்லாத்துக்குமே சொட்டு நீர் போட்டிருக்காங்க. எல்லாத்துக்கும் சொட்டு நீர் போட்டு நல்லா ஒரு மெயின்டைன் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. காய் கீழே வரைக்குமே இருக்குது பாருங்கள். 2 பெரிய தொட்டி, 2 போர்வெல் வேறு இருக்குது. தண்ணி பாய்ச்சி நம்ம விவசாயம் பண்ணிக்கலாம். எல்லாமே இப்போ வந்து காப்பில் இருக்குது. இப்போ மாங்காய் காய்ச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். அதனால் மண் வந்து ஒரு சரியான செம்மண் பூமி பாருங்கள். கம்ப்ளீட் செம்மண் பூமி தான். எந்த ஜம்பிங்லாம் கிடையாது. 72 ஏக்கருமே ஒன்றா தான் இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பரான காய் இப்போ வந்து காப்பு ஆரம்பிச்சிருச்சு. சில மரத்தில் வந்து காய் ஒடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை சிலது வந்துமே இது பண்ணிடுவாங்க. இதுக்கு சரியான மருந்து உரம் கொடுத்தோம்னாக்க சரியாக அந்த சீசன் வராத ஜனவரி பிப்ரவரியில் சரியான காப்புக்கு வந்துடுது மரம். சிலது பூ இப்போ தான் எடுத்துக்கிட்டு இருக்குது. வருஷத்துக்கு 2 தடவை மாமரத்தை காய்க்க வச்சிடுறாங்க. நீங்கள் நேரடியாக வந்தீங்களாக்க இந்த தோப்பு சூப்பராக பிடிக்கும். பூராமே இந்த பாருங்கள், செம்மண் பூமி தான். பூரா உழுது போட்டு நல்லா தூரம் தூரமாக வச்சுருக்காங்க. ஒரு மரம் வந்து இன்னொரு மரம் வந்து ஒட்டுறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். அந்த மாதிரி வச்சுருக்காங்க. எல்லாமே அந்த மஞ்சள் கலரில் தெரியலாம், தனியாக பூ பூத்துருக்கு பாருங்கள். காய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு கொப்பில் பூராமே தான். நிறையா டிசைன் வெரைட்டி வந்து நிறையா டைப்பாக வச்சுருக்காங்க. எல்லா டைப்புமே இருக்குது. அதனால் நம்ம வந்து நல்லா காஸ்ட்லியாக விற்கக்கூடிய ஒரு இதுதான். அல்போன்ஸெல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. அல்போன்ஸன்னு ஒரு ரகம் இருக்குது, அது நிறையா வச்சுருக்காங்க. வேறு நாட்டு இதுக்கெல்லாம் அதிகமாக எதுவும் விற்கலை, பூரா ஹைப்ரிட்டு தான். நீங்கள் நேரடியாக தோப்புக்கு வந்தால் தான் நம்ம உங்களுக்கே தெரியும் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பரான மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்லா உரம், கரெக்டான டயத்துக்கு வந்து நமக்கு தண்ணி வேணும்னா தண்ணியை விட்டுருக்காங்க. கம்ப்ளீட்டாக எல்லா மரமுமே இந்த பாருங்கள், ரொம்ப உயரமாகலாம் போல் கீழாகலாதே இருக்குது. இந்த வீடியோவை கம்ப்ளீட் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா கான்டாக்ட் பண்ணுங்கள், இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். நீங்கள் நேரடியாக பார்த்தாலே உங்களுக்கே ஒரு சூப்பரான ஐடியா வந்துடும். ஏன்னா இவ்வளவு அழகாக மெயின்டைன் பண்ணி நல்லா காப்புக்கு வர வச்சுருக்காங்களே அப்படின்ட்டு. விவசாயம்னா இந்த மாதிரி தாங்க பண்ணணும். அப்படி ஒரு நமக்கு மனசில் தோன்ற அளவுக்கு அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. இது கம்ப்ளீட்டாக தேனி மாவட்டத்தில் தான் வரும். தேனி மாவட்டம் கம்பம் பக்கத்தில் இருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் போனோம்னாக்க இந்த தோப்பு போயிடலாம். தார் ரோடு இருக்குது. தார் ரோட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் வந்து மண் ரோடு இருக்குது. அந்த மண் ரோட்டில் போனோமே தோப்பு வந்துடும். இது கம்ப்ளீட்டாக இதை சுற்றி பூரா தென்னை இந்த மாதிரி மாமரம் தான் போட்டிருக்காங்க. கம்ப்ளீட்டாகவே மாமரம். சில இடத்துல எல்லாம் மரம் வந்து ரொம்ப அந்த காய் கூட கூட வெயிட் ஆகி ஒடிஞ்சிரும்னு சொல்லிட்டு நல்லா மரத்துக்கு முட்டு கொடுத்துருக்காங்க. அந்த கிளைக்கு வந்து முட்டு கொடுத்து அப்படியே தொங்கட்டுருக்காங்க. நம்ம மேலே எல்லாம் போக வேண்டியதில்லை, கீழே தரையை ஒட்டியே இருக்குது பாருங்கள். மரம் வந்து மேலே உச்சிக்கு போகாமல் தரை ஒட்டியே இருக்குது. தரையிலே நம்ம பிடிங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரோல் ஆகுது பாருங்கள், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த நம்பருக்கு கூட்டிகிட்டு போய் இடத்த காட்டுறோம். மண் வந்து சரியான செம்மண் பூமி. தண்ணி 2 போருங்க. 2 போர்லேயுமே நல்லா சரியான தண்ணி இருக்குது. அதனால் 2 தொட்டி கட்டியிருக்காங்க. 2 ஏரியாவில் இங்கிட்ட ஒரு இடத்துல தொட்டியை கட்டி நல்லா மோட்ரு போட்டு நைட் ஃபுல்லாக ஓடுது. பகலையில் வந்து சொட்டு நீரை திறந்து விட்டோம்னா எல்லா மரத்துக்கும் தண்ணி பாயும். இப்போ வந்து காப்பு பூ இதுங்கெல்லாம் ஸ்டார்ட் ஆனதுனால கொஞ்சம் நிறுத்தியிருக்காங்க. தண்ணி வேணுன்ற அளவுக்கு இருக்குது. இல்லை நமக்கு மாமரம் ஒரு ஐடியா இருக்குது, மாமரம் தான் வேணும் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது உண்மையிலேயே சூப்பரான இடம். சொட்டு நீர் எல்லா மரத்துக்குமே பைப், சொட்டு நீர் பைப் போட்டிருக்காங்க. இது பண்ணிக்கலாம். பாருங்கள், சீசன் எப்படி ஆரம்பிச்சிருச்சுன்னு பாருங்கள். இன்னும் அந்த இதே வரல. காய் பாருங்கள் எல்லாம் நல்லா இப்போ வந்து கம்மியாக இருக்கும். மற்ற அந்த சீசன் டயத்தில் பார்த்தோம்னாக்கும் பயங்கரமாக காப்பு காசு தொங்கும்னு சொல்கிறாங்க. இது சும்மா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான். நீங்கள் பாருங்கள், இப்பயே எப்படி காப்பு நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நேரடியாக வந்து பக்கத்தில் போய் பார்த்தோம்னாக்கும் இன்னும் அழகாக இருக்கும். பாருங்கள், கீழே தான் நம்ம மேலே ஏறி ஆள் போட்டு இதுக்கெல்லாம் இல்லை. காய் ஒடிக்கிறப்ப அழகாக சூப்பராக இங்கனே ஒடிச்சு எப்படியே பேக் பண்ணிடலாம், அந்த அளவுக்கு இருக்குது. பூராமே காஸ்ட்லியான மாமரம் தாங்க. எல்லாமே என்னென்னமோ ரகம் சொன்னாங்க, எனக்கு சரியாக தெரியல. நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னாக்கும் டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக வாங்கிக்கலாம். இடம் பிடிச்சிக்கிடுச்சுனாக்கா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும். மாமரம் வாங்கணும், நம்ம இது பண்ணணும், இந்த மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வரும். ரேட்டு தான் சொல்லியிருக்காங்க, நம்ம குறைச்சி சொல்லி வாங்கிக்கலாம். பாருங்கள், ஏன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே மாமரம் தான். இங்கே இந்த ஒரு தோப்பு மட்டும் கிடையாது, இது பக்கத்தில் இருக்கிறது பூராமே மாமரம் தான்.
ஏன்னா இவ்வளோ உங்களுக்கு கிளியராக காட்டுறேன் பாருங்கள். எல்லா இடத்துலையுமே எல்லா மாமரமும் காய்ச்சி இந்த மாதிரி தான் இருக்குது, ரெடியாக இருக்குது. இன்னொரு ஒரு மாதம் ஆகும். ஒரு மாதத்தில் நமக்கு அறுவடைக்கு வந்துடும். சூப்பராக கட் பண்ணி பேக் பண்ணி மேலே இருந்து பிடுங்குறதுக்குலாம் இல்லை, கையிலேயே நமக்கு எட்டுற தூரத்துக்கே பூரா மரமும் இப்போ வந்திருக்கு. அந்த மாதிரி மரங்கள் தான் மாமரங்கள் இப்போ நட்டு இது பண்ணுறாங்க. மண் பாருங்கள், எல்லாம் அதான் சொல்லிட்டேன், எல்லாம் கம்ப்ளீட்டாக உழுது போட்டு நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இப்படி வைக்கிறதுனால தான் உடனே இங்கே இப்போ இந்த சீசனில் கோடைக்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள் எப்படி காய்க்குதுன்ட்டு. கோடைக்காயே எப்படின்னா ஒன்று காலத்தில் பயங்கரமாக காய்க்கும். நம்ம சில இந்த மரங்களுக்கெல்லாம் சில இடத்துல எல்லாம் முட்டு கொடுத்துருக்காங்க, இப்போ இல்லை, காலத்தில் காய்க்கிறதுக்கு. பாருங்கள், தரையிலே காய் ஒட்டுறது மாதிரி காய்ச்சி தொங்குது. சூப்பராக இருக்கும். நேரடியாக வந்து பார்த்தா தான் நமக்கு வந்து இது ஒரு மாமரம் நமக்கு வேணும் வாங்கணும் அப்படின்னு ஐடியா இருக்கிறவங்க கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். கூப்பிட்டு போய் காட்டுறேன். வண்டி வந்து உள்ளே எல்லா இடத்துக்குமே போகும். காரு, நம்ம காரு கூட எல்லா தோப்பையுமே சுற்றி வந்துடும். இந்த மாந்தோப்பு பூராமே சுற்றி வரும். அந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் பாதை தான் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த காயை நம்ம பிடுங்கி எடுக்கிறதுக்குள்ளேயே இந்த பூ பூத்துட்டு இருக்கும், அது மறுபடியும் காப்புக்கு வந்துடும். அதனால் நம்ம இந்த வருஷமெல்லாம் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு காப்பு கண்டிப்பாக கிடைக்கும். காய் கிடச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம இந்த சீசனில் இவ்வளோ காய் வரும், காலத்தில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக வரும். மற்ற டைம் இந்த கொஞ்சம் நம்ம மருந்து இதுக்கெல்லாம் பார்த்து பார்த்து அடிக்கிறதுனால ஒரே ஓவருசாக காய்க்காமல் எடை விட்டு விட்டு காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இப்படி விட்டு விட்டு எல்லா டயத்துலையும் நமக்கு மாமரம் மாங்காய் கிடைக்கிறதுனால நம்ம ஒரு நல்ல ரேட்டுக்கு விற்றுறலாம். ஒரு தடவை ரேட்டு விற்கலைன்னாலும் ஒரு தடவை நல்ல ரேட்டுக்கு வந்துடும். மாமரம் வந்து இப்போ வந்து நல்ல ரேட்டுக்கு போய்கிட்டு இருக்குங்க. எதுவுமே குறையிறதில்ல அந்த அளவுக்கு. இல்லைன்னா எக்ஸ்போர்ட் பண்ணிடுறாங்க. வெளிநாட்டில் மாம்பழத்துக்கு வந்து அதிக டிமாண்ட் ஆயிடுது. இல்லைன்னா ஜூஸுக்கு போயிடுது. மண் மறுபடியும் பாருங்கள், மண் தான் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பூராமே செம்மண் பூமி தான். இப்போ அழகாக வண்டியை வச்சு உழுது போட்டு நல்லா வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் பராமரித்தோம்னாக்கா நமக்கு காப்பு சூப்பராக கொடுக்கும். நேரடியாக மறுபடியும் வீடியோ கம்ப்ளீட்டாக பாருங்கள். உங்களுக்கு பிடிக்குதுன்னு சொன்னால் காண்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். அதுக்கப்புறம் ரேட் பேசிக்கலாம். டாக்குமெண்ட்டு எல்லாமே நீங்கள் வந்து பேசினா தான் உங்களுக்கு பிடிச்சிக்கிருச்சா இன்னார் கேட்குறீங்களா அப்போ தான் எங்களுக்கு டாக்குமெண்ட்டே தருவாங்க. நாங்கள் டாக்குமெண்ட் கொடுங்க அப்படின்னா தரமாட்டாங்க. ஒரு சில பேர் கொடுப்பாங்க, ஒரு சில பேர் கொடுக்க மாட்டாங்க. அதனால் உட்காந்து நீங்கள் அவங்கக்கிட்ட பேசினா தான், சின்னதுன்னா நாங்கள் டாக்குமெண்ட் வாங்கிடுவோம். இது 72 ஏக்கருன்றதுனால நீங்கள் வந்து கேட்டால் தான் டாக்குமெண்ட்லாம் தருவாங்க.
கீழே பாருங்கள், அதுங்களையும் காய் கீழே போயிடுச்சு. இதெல்லாம் முட்டு கொடுத்தாங்களாங்க மேலாக நின்று எல்லாம் காப்பு சூப்பராக வந்துடும். எல்லாத்துக்குமே சொட்டு நீர் போட்டிருக்காங்கங்க. அதனால் தண்ணி வசதி, தண்ணி தேவைப்படுற நேரம் அவங்களே ஒரு இதுமாரி கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து அந்த கரெக்டான டயத்துக்கு தண்ணி, மருந்து, உரம் இதுக்கெல்லாம் கரெக்டாக வச்சுக்கிட்டு வர்றதுனால தான் இங்கே வந்து நமக்கு காப்பு சூப்பராக காப்பு தெரியுது. பாருங்கள், இது ஒரு மரத்தில் இல்லை, எல்லா மரத்துலையுமே இது மாதிரி தான் இருக்குது. ஒரு சில மரங்கள் தான் இப்போ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு சிலது இந்த பாருங்கள் காப்பு, இதெல்லாம் ஒரு 10 நாளில் காய் பிடுங்குற அளவுக்கு வந்துடும். அந்த மாதிரி இருக்குது. எல்லா சீசன்லேயும் நமக்கு டயத்துக்கு நம்ம காய் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இல்லை விட்டுட்டு மொத்தமாக கம்ப்ளீட்டாக ஒரே டயத்தில் பிடுங்கணும்னாலும் ஒரே டயத்தில் எடுத்து மார்க்கெட்டுக்கு அனுப்பிச்சிக்கலாம். பாருங்கள், இதில் இப்போதைக்கு தென்னை மரத்தை விட மாமரத்தில் நல்லா காப்பு. இந்த மாதிரி தோப்பு மாரி ஆக்கிட்டு இந்த மாதிரி வந்துச்சுனாக்கா தென்னை மரத்தை விட மாமரம் நல்லா பலன் கொடுக்குது. நல்லா விவசாயம் சூப்பரான விவசாயமாக உருவாகிட்டு வருது இப்போ. பாருங்கள், எல்லாத்துலேயுமே காய் இருக்கும், காய் இல்லாததே இருக்காது. மேலே பாருங்கள், அழகாக காய் இதை எவ்வளோ சடச்சடையாக பிடிச்சிருக்கு பாருங்கள். எல்லா மரத்துலையுமே உங்களுக்கு இந்த மரத்தை வந்து எல்லா மரத்தையும் எதுக்கு காய்க்கிறேன்டா, இந்த மாதிரி காப்பு அதிகமாக இருக்குது. அதனால தான் சரி நேரடியாக பார்க்கணும், எல்லா வீடியோவும் காட்டுவோம் அப்படின்ட்டு இருக்கோம். பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். பிடிச்சிருந்துச்சுனாக்கா ரேட் பேசுகிறதுக்கு அரேஞ்ச் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம உடனே ரேட் பேச முடியாது. இப்போ இடத்த பார்த்துட்டிங்களாக்க அவங்கக்கிட்ட கேட்டால் என்னைக்குன்னா ஒரு நாள் 2 நாளில் பேசலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டயத்துக்கு நம்ம போய் ரேட் பேசிக்கலாம். ரேட் பேசினு நமக்கு கட்டுப்படியானது நம்ம விசாரிச்சிடலாம். அக்கம் பக்கத்தில் விசாரித்து இங்கே மாமரம் என்ன ரேட்டுக்கு போகுது, எல்லாமே மாதம் எங்கிட்ட வந்து ஒரு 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 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு பூராமே இந்த மாதிரி மாமரம் தான் போட்டிருக்காங்க. விவசாயம் கம்ப்ளீட்டாகவே மாமர விவசாயம்தான். அதனால் நம்ம ஈஸியாக என்ன ரேட்டுக்கு போகுது, ஏது பாதை வசதி, இது தார் ரோட்லேருந்து உள்ளுக்குள்ளே உங்களுக்கு தனியாக பாதையே வாங்கியிருக்காங்க. அந்த பாதை வழியே உள்ளே வந்துடலாம். இங்கே பாருங்கள் காப்பு எப்படி இருக்குன்ட்டு. மொத்தம் 72 ஏக்கர் இருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் பாருங்க, இந்த ஒன்றெலாம் கீழே போயிடுச்சு. இதெல்லாம் ஒன்று நம்ம குச்சியை வச்சு கட்டி கொஞ்சம் உயரமாக படுத்தி நம்ம இது பண்ணோம்னாக்கும் சூப்பரான ஒரு காப்புக்கு வந்துடும். பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.